பின்னாடி நான் பாடி முடிஞ்ச உடனே கருத்தை கேட்டுட்டு எவ்வளவோ பாட்டு பாடுறோம், ஆனா மக்களுக்கு தேவைப்படுகிற கருத்தை நான் அன்னைக்கே எழுதி நான் பாடினேன். அப்படி எழுதி பாடின ஒரு பாட்டை நான் இப்ப பாடுறேன். கேட்டுட்டு நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பா கைத்தட்டுங்க என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, கான்வென்ட் காலேஜ்ன்னு கல்வி சாலை வந்தும் கூட நாங்க மட்டும் இன்னும் ஏங்க படிக்கல, அது ஏந்தான்னு எங்களுக்கும் புரியல, அது ஏந்தான்னு எங்களுக்கும் புரியல. கான்வென்ட் காலேஜ்ன்னு கல்வி சாலை வந்தும் கூட நாங்க மட்டும் இன்னும் ஏங்க படிக்கல, அது ஏந்தான்னு எங்களுக்கும் விளங்கல, அது ஏந்தான்னு எங்களுக்கும் விளங்கல. கான்வென்ட் காலேஜ்ன்னு கல்வி சாலை வந்தும் கூட நாங்க மட்டும் இன்னும் ஏங்க படிக்கல, அது ஏந்தான்னு எங்களுக்கும் விளங்கல, அது ஏந்தான்னு எங்களுக்கும் விளங்கல. சோறு முட்டை போடுறாங்க சோத்து தட்ட தூக்குடான்னு சொல்லி பள்ளிக்கூடத்துல விட்டாங்க. சோறு முட்டை போடுறாங்க சோத்து தட்ட தூக்குடான்னு சொல்லி பள்ளிக்கூடத்துல விட்டாங்க. என்னைய சோம்பேறியா ஆக்க திட்டம் போட்டாங்க. சோறு முட்டை போடுறாங்க சோத்து தட்ட தூக்குடான்னு சொல்லி பள்ளிக்கூடத்துல விட்டாங்க. என்னைய சோம்பேறியா ஆக்க திட்டம் போட்டாங்க. அங்கே சோறு கூட அளவா இல்ல, முட்டை கூட முழுசா இல்ல, எட்டு புட்டா எங்களுக்கும் பலன் இல்ல. அங்கே சோறு கூட அளவா இல்ல, முட்டை கூட முழுசா இல்ல, எட்டு புட்டா எங்களுக்கும் பலன் இல்ல. இதையும் மத்தவங்க கிட்ட போய் சொல்வதா, இல்ல மடையனுங்க நாங்க தான் விடுவதா? இதையும் மத்தவங்க கிட்ட போய் சொல்வதா, இல்ல மடையனுங்க நாங்க தான் விடுவதா? கான்வென்ட் காலேஜ் கல்வி சாலை வந்து கூட நாங்க மட்டும் இன்னும் ஏங்க படிக்கல, அது ஏந்தான்னு எங்களுக்கும் விளங்கல, அது ஏந்தான்னு எங்களுக்கும் விளங்கல. படிச்சிருந்தா வேலை இல்ல, பணம் இருந்தா கவலை இல்ல, உழைச்சதுக்கு உண்மையான பலன் இல்ல. இந்த கல்வி சொல்லி தரவில்லை. படிச்சிருந்தா வேலை இல்ல, பணம் இருந்தா கவலை இல்ல, உழைச்சதுக்கு உண்மையான பலன் இல்ல. இந்த உண்மைகளை கல்வி சொல்லி தரவில்லை. நாங்க மூட்டையாக நோட்டுகளை முதுகு மேல சுமந்து கூட முட்டாளுக என்ற நிலை மாறல. நாங்க மூட்டையாக நோட்டுகளை முதுகு மேல சுமந்து கூட முட்டாளுக என்ற நிலை மாறல. நாங்க மூட்டையாக நோட்டுகளை முதுகு மேல சுமந்தும் கூட முட்டாளுக என்ற நிலை மாறல. பயனில்லா பள்ளிக்கூடம் நடக்குது, பயனில்லா பள்ளிக்கூடம் நடக்குது, அது பணக்கார வர்க்கத்துக்கே உழைக்குது. பயனில்லா பள்ளிக்கூடம் நடக்குது, அது பணக்கார வர்க்கத்துக்கே உழைக்குது. கான்வென்ட் காலேஜ்இன்னு கல்விச்சாலை வந்தும் கூட நாங்க மட்டும் இன்னும் ஏங்க படிக்கல? அது ஏந்தான்னு எங்களுக்கும் விளங்கல, அது ஏந்தான்னு எங்களுக்கும் விளங்கல, அது ஏந்தான்னு எங்களுக்கும் புரியல, அது ஏந்தான்னு எங்களுக்கும் விளங்கல, அது ஏந்தான்னு எங்களுக்கும் புரியல. கைதட்டு.